வணக்கம் மகளே. கேரளா மாநிலத்தின் தலாய் பகுதியை சேர்ந்தவர் தான் சலீம். இவர் தன்னுடைய பெண்ணான ரமிசாவுக்கு மாப்பிள்ளை தேடிட்டு வந்தார். மாப்பிள்ளையாக வந்தவங்க எல்லாருமே அதிகமான வரதட்சணையை எதிர்பார்க்கவே அவங்க எல்லாத்தையுமே வந்து இவர் தட்டி கழிச்சார். அது மட்டும் இல்லை, ஒரு சிலர் வரதட்சணை மட்டுமல்ல திருமணத்தையும் கூட ஆடம்பரமாக நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையும் வச்சாங்க. இந்த மாதிரி வரதட்சணையை கேட்குறவங்க, திருமணத்தை ஆடம்பரமாக நடத்தணும்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே வந்தார் சலீம். இந்த மாதிரி ஏன் இப்படி பண்ணுறாரு, இவர் தான் நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கிறாரே, இவருடைய பெண்ணுக்கு ஏன் வரதட்சணை கொடுக்க மாட்டேன், இந்த மாதிரி ஆடம்பரமாக வந்து திருமணம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி இப்படி விடாப்படியாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சலீமுடைய உறவினர் எல்லாமே வந்து பேச ஆரம்பித்தாங்க. ஏன் இந்த மனுஷன் இப்படி இருக்கான், தன்னுடைய பெண்ணுக்கு தான் சம்பாதிச்ச பணத்தை கொடுக்காம அதெல்லாம் சேர்த்து வச்சு இவன் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து அவருடைய முதுகு பின்னால் பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் அவரோட மனைவியான ரூபினாவும் வந்து கடுப்பாகி தன்னுடைய கணவனான சலீம் கிட்ட, ஏங்க இந்த மாதிரி பண்ணுறீங்க, நமக்கு என்ன வசதி வாய்ப்பு இல்லையா, வரவன் மாப்பிள்ளை எல்லாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அப்படின்னா நம்ம பொண்ணுக்கு நீங்கள் எப்போ தான் வந்து கல்யாணம் பண்ண போகிறீங்க, ஏன் இப்படி அல்லாறீங்க, நம்மளுடைய நம்ம சம்பாதிச்ச வச்ச பணம் காசு எல்லாமே நம்முடைய பொண்ணுக்கு தானே, ஏன் நீங்கள் வரதட்சணை கொடுக்க மாட்டேன், ஆடம்பரமாக வந்து திருமணம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவருடைய மனைவியான ரூபினாவும் தன்னுடைய கணவனான சலீம் கிட்ட சண்டை போட்டிருக்காங்க. அதுக்கு சலீம், எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் ஒரு காரணமாக தான், நீ பாட்டு இரி, என் பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எனக்கு தெரியும், நீ உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியான ரூபினா கிட்ட சொல்லிட்டாரு. இறுதியாக அவர் எதிர்பார்த்தபடியே ஒரு மாப்பிள்ளை வரதட்சணையும் வேண்டாம், ஆடம்பரமான திருமணமும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரமிசாவை வந்து திருமணம் செய்கிறதுக்கு முன் வந்திருக்காரு. அதுக்கப்புறம் திருமணமும் நிச்சயதார்த்தமும் நடந்துச்சு. அதுக்கப்புறம் ரமிசாவுடைய திருமணத்தின் போது அந்த திருமண மேடையில் மேலும் ஐந்து பெண்கள் ஒரே மாதிரியான சேலை உடுத்து வந்திருக்காங்க. இதை பார்த்த அவருடைய உறவினர் எல்லாருமே ஒருவேளை ரமிசாவுடைய தோழிகள் போல், அவங்க தோழி எல்லாத்துக்குமே ரமிசா வந்து ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் நினச்சாங்க. ஆனால் யாருமே எதிர்பாராத விதமாக ரமிசாவுடன், அதாவது அந்த திருமணமான மணமகளோட பின்னாடி இருந்த அந்த ஐந்து பெண்களில் இரண்டு பெண்கள் திடீர்னு தன்னுடைய கழுத்தில் வந்து மாலையை போட்டது ஒட்டுமொத்த உறவினர்களிடையே ஷாக் ஆகிட்டாங்க. என்னடா இது, திடீர்னு ஒரு ரெண்டு பெண்ணுங்க கழுத்தில் மாலையை போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு, இந்த ரமேஷாவுடைய திருமணத்தோட இன்னும் ஒரு ஐந்து பெண்களுடைய திருமணமும் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அந்த திருமணத்தில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் ஒரு அதிர்ச்சியாக இருந்துச்சு. அதாவது இந்த திருமணத்திற்கு வந்திருந்த அனைவருக்குமே இந்த திடீர் திருமணங்களை கண்டு எல்லாருமே வியந்து போயிட்டாங்க. ரமிசாவுடைய தந்தையான சலீம் வந்து ஆரம்ப கட்டத்தில் இருந்தே தன்னுடைய மகளுக்கு வரதட்சணை வாங்காத ஒரு நபரை தான் திருமணம் செய்து வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிவில் உறுதியாக இருந்தார். மேலும் தன்னுடைய மகளின் திருமணத்தை எளிமையான முறையில் நிகழ்த்தி ஆடம்பரமான திருமணம் நடக்க ஆகும் செலவுகள் செலவுக்கான பணத்தை கொண்டு பொருளாதாரத்தில் கீழே இருக்கக்கூடிய ஒரு ஐந்து பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்க வேணும் அப்படின்னு சொல்லி அவர் திட்டமிட்டிருந்தார். இதுக்காகவே கேரளா மாநிலத்தை சேர்ந்த வயநாடு, எடச்சேரி, கூடலூர், மலப்புரம், மேப்பையூர் இந்த மாதிரியான பகுதிகளில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய குடும்பங்களை சேர்ந்த ஒரு ஐந்து குடும்ப பெண்களை தேர்வு செய்து அவருடைய திருமண செலவுகளையும் அவர் ஏற்றுக்கிட்டார்.
முனவர் ஷாப் என்பவருடைய தலைமையில் தான் எளிமையான முறையில் இந்த திருமண விழாவும் நடைபெற்றுச்சு. ஆறு பேரில் இரண்டு பேர் வந்து இந்து பெண்கள் மற்றும் நால்வர்கள் இஸ்லாமியர்கள். அதன்படி இரண்டு திருமணங்கள் இந்து முறைப்படியும் மூன்று திருமணங்கள் இஸ்லாமிய முறைப்படியும் நடந்தன. இதனைத் தொடர்ந்து தன்னுடைய மகள் உட்பட அந்த ஆறு மணப்பெண்களுக்கும் தலா பத்து சவர நகையை சலீம் வழங்கினார். ஆறு பேருமே ஒரே மாதிரியான புடவையை அப்போது அணிந்திருந்தனர். சலீமுடைய இந்த மதம் கடந்த மனிதநேய செயலுக்கு தற்போது அவருடைய உறவினர்களும் அந்த பகுதியை சேர்ந்த பலரும் பாராட்டுகளை தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்கள் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.